கடந்த ரமதானின் நாட்கள் எப்படி நம்மை விட்டு கழிந்திருந்தாலும் அதனை அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்துவிட்டு மீதி இருக்கும் இந்த அருள் பொருந்திய ரமதானின் நேரங்களையும் நாட்களையும் முறைப்படி கழிக்க முடிவு செய்வோம். முடிவை அழகாக்குவோம். நாம் எடுக்கும் இந்த முயற்சி ரமதானில் நாம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பாகவும் முழு நன்மைகளை பெற்றுத்தரும் செயலாகவும் அமையும் இன்ஷா அல்லாஹ். ரமதான் முடிவதற்குள் சில அடிப்படைகளை மனதில் பதிய வைப்போம். முதல் அடிப்படை, இன்னும் ரமதான் நம்மை விட்டு கடக்கவில்லை. சில நாட்கள், ஏன் சில நிமிடங்கள் கூட இருக்கலாம். ஆனால் இருக்கும் நேரங்களும் நாட்களும் பொக்கிஷமானவை. இந்த மாதத்தின் ஒவ்வொரு நொடியும் மற்ற மாதங்கள் முழுவதும் தேடினாலும் பெற முடியாது. இப்பொழுது கூட இந்த மாதத்தின் நன்மைகளை அடையலாம். ரமதானுடைய கடைசி இரவு கூட நமக்கு நரக விடுதலையை தரக்கூடிய இரவாக அமையலாம். நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். இறைவன் அதன் கூலியை கொடுத்து முடிப்பதற்கு முன்னால் அவனை நோக்கி திரும்பி விடுங்கள்.